ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று சதுர்த்தி விரத நாள். விநாயகருக்கு கொள்ளு தீபம் பதினாறு வாரம் ஏற்றி வழிபட்டால் வாழ்க்கையில் உள்ள அனைத்து கஷ்டங்களும் தீரும், வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படும். சரிங்க, இப்போ இந்த கொள்ளு தீபம் எப்படி ஏற்றணும், எந்த நேரத்தில் ஏற்றணும் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் உடனேக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். சரிங்க, இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தேய்பிறை சதுர்த்திய சங்கடகர சதுர்த்தி அப்படின்னு வழிபாடு செய்வாங்க. வளர்பிறை சதுர்த்திய சதுர்த்தி விரத நாள் அப்படின்னு நம்மளுக்கு வரும். இது தேய்பிறை சதுர்த்தியாக இருந்தாலும் சரி, வளர்பிறை சதுர்த்தியாக இருந்தாலும் சரி, நம்ம விநாயகருக்கு இந்த கொள்ளு தீபத்தை பதினாறு வாரங்கள் தொடர்ந்து நம்ம ஏத்திக்கிட்டு வந்தோம் அப்படின்னா கடன் பிரச்சனைகளிலிருந்து வெளிவந்து நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களும் தீர்ந்து ஒரு வசந்தமான ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு வாழ்க்கையை நம்ம வாழலாம். பொதுவாகவே எந்த காரியம் எடுத்தாலும் முதல்ல நம்ம விநாயகரை வழிபாடு செய்வோம். அப்பதான் அது நல்லபடியா நடக்கும் அப்படிங்கிறது நம்மளுடைய ஐதீகம். முதல் முதற் கடவுளாக விளங்கக்கூடியவர் விநாயகப் பெருமான். நீங்க எந்த பூஜை செய்தாலும் சரி, முதல்ல நம்ம விநாயகரை வழிபாடு செஞ்சுட்டு அதற்கப்புறம் நம்மளுடைய குலதெய்வத்தை வழிபாடு செஞ்சுட்டு அதற்கப்புறம் தான் பூஜையை ஸ்டார்ட் பண்ணுவாங்க. நீங்க பெரிய பெரிய யாகங்கள், ஹோமங்கள் இதெல்லாம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா முதல்ல விநாயகர் பூஜை தான் செய்வாங்க. அதுக்கப்புறம் தான் மற்ற பூஜைகள்லாம் அங்கே நடக்கும். அதனால முதல் முதல் கடவுளான விநாயகரன் விநாயகருக்கு சதுர்த்தி அன்று இந்த கொள்ளு தீபம் ஏற்றி நீங்கள் விநாயகரை வழிபாடு செய்யும் போது கடன் பிரச்சனையில் தீரும், செல்வ நிலை அதிகரிக்கும், பொருளாதார நிலை மேலோங்கும், வருமானம் இரண்டு மடங்கு ஆகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நலிவடைந்து போன தொழிலில் நீங்கள் பண்ணிட்டு இருக்கிறீங்க, அதில் ரொம்ப நலிவடைந்து போச்சு, லாபமே வரமாட்டேங்குது, பணத்தால் மிகப்பெரிய ஒரு கஷ்டத்தை நாங்கள் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோம், கடன் தொல்லை கழுத்தை நெரிக்கக்கூடிய அளவிற்கு கடன் தொல்லை, அதிலிருந்து மீண்டு வருவதற்கு என்ன வேலைனாலும் நான் செஞ்சேன், அந்த கடன்ல இருந்து எனக்கு வெளிவந்தா போதும், அந்த மாதிரி சூழ்நிலைகளில் இருக்கிறவங்க இன்றைய தினம் இன்னைக்கு நம்மளுக்கு சதுர்த்தி விரத நாள். மாலை ஆறு மணிக்கு மேலே விநாயகர் ஆலயங்கள் எல்லா ஊர்லேயும் விநாயகர் ஆலயம் கண்டிப்பாக இருக்கும். அங்கே போய் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா கொள் தீபம் ஏற்றணும். ஏழு கொள்ளு அப்படின்னு எழுதி அதை வந்து நம்ம எண்ணியே எடுத்துக்கலாம். கவுண்டிங் பண்ணியவும் ஏழு அப்படிங்கிற எண்ணிக்கையில் அந்த கொள்ளு பருப்பை எடுத்து இரண்டு மண் அகல் விளக்கு, அதில் நல்லெண்ணெய் ஊற்றி ஒவ்வொரு விளக்குலையும் ஏழு கொள்ளு போட்டு அதில் பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றிட்டு ம விநாயகரை வந்து மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. என்னுடைய கடன் பிரச்சனை முழுவதுமாக தீர வேண்டும், செல்வ நிலை அதிகரிக்க வேண்டும் அப்படின்னு ம விநாயகரை மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு ஒவ்வொரு சதுர்த்தி அன்றும் அப்படின்றது நம்மளுக்கு கணக்கு கிடையாது. நீங்கள் இன்னைக்கு சதுர்த்தி அன்று துவங்கிட்டீங்க அப்படின்னாலே அடுத்து பதினாறு நாட்கள் நீங்கள் செய்யலாம். இப்போ பெண்களுக்கு ஒரு சந்தேகம் வரும், மாதவிடாய் காலத்தில் நாங்கள் இருந்தால் என்னம்மா செய்கிறது அப்படின்னு. அந்த நாளை மட்டும் மூன்று நாட்களோ ஐந்து நாட்களோ ஸ்கிப் பண்ணிடுங்க. அதற்கு அடுத்த நாட்கள்ல இருந்து நீங்கள் மறுபடியும் இந்த தீபத்தை ஏற்றி கொள்ளலாம். ஆண்களுக்கு இது எந்த வித அவசியமும் கிடையாது. தொடர்ந்து பதினாறு நாட்கள் நீங்கள் இந்த கொள் தீபத்தை ஏற்றிட்டு வாங்க. பதினாறாவது நாள் அருகம்புல் மாலை வாங்கி நீங்கள் விநாயகருக்கு சாத்திட்டு உங்கள் பேரில் விநாயகருக்கு வந்து அர்ச்சனை செஞ்சுட்டு நீங்கள் விநாயகரை வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. இப்படி செய்யும்போது எந்த ஒரு வழிபாட்டையுமே நாம் முழு முறைப்படி நாம் செய்யும்போது அதற்குண்டான பலன் நிச்சயம் நம்மளுக்கு கிடைக்கும். அதனால தொடர்ந்து பதினாறு நாட்கள் கொள் தீபம் விநாயகருக்கு ஏற்றிட்டு பதினாறாவது நாள் அருகம்புல் மாலை வாங்கி விநாயகருக்கு சாத்திட்டு அர்ச்சனை உங்கள் பேரில் செஞ்சுட்டு விநாயகரை வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. எவ்வளவு பெரிய கடன் பிரச்சனையாக இருந்தாலும் சரிங்க, அது தீர்ந்து போய்விடும். குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சி நிலவும். எப்பவுமே விநாயகரை நாம ரொம்ப எளிமையாக வழிபாடு செய்யலாம். கொள்ளு இருபது ரூபாயிலிருந்து முப்பது ரூபாய்க்கே நம்மளுக்கு கிடைக்கக்கூடியது. அதில் இருந்து ஏழே ஏழு மிளகு தான் நம்ம எண்ணி எடுத்துக்க போகிறோம். ஒரு விளக்குக்கு ஏழு, இந்த விளக்குல ஏழு, அந்த விளக்குல ஏழு போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றணும். இப்படி தான் கொள் தீபம் நம்ம ஏற்றணும். இந்த கொள் தீபம் நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த தீபம். இதை நம்பிக்கையோடு இந்த வழிபாட்டை செய்யும் போது கடன் பிரச்சனை முற்றிலுமாக தீரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த காலத்துல சித்தர்கள், ஞானிகள் இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிரச்சனைகள் தீர்வதற்கு சூட்சமமான முறையில சொல்லிட்டு போயிருக்காங்க. அதை வந்து நாம செயல்முறைப்படுத்தி நம்ம அதற்குண்டான பலன்களை நிச்சயமாக பெற முடியும். நம்பிக்கையோட வழிபாடு செய்யுங்கள். நிச்சயம் உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்தையுமே விநாயகப் பெருமான் தீர்த்து வைப்பார். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.